தஞ்சையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா படம் அகற்றப்பட்டதை கண்டித்து புதுச்சேரியில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தங்கியிருக்கும் ஹோட்டலை முற்றுகையிட்டு அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தங்கியுள்ளார். இன்று காலை அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓம் சக்தி சேகர், அன்பழகன் ஆகியோர் தலைமையில் கூடிய அக்கட்சியினர் விஜயகாந்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்னர் அவர்கள் விஜயகாந்தின் உருவ பொம்மையை எரித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. விரைந்து வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்தனர்.
தான் செய்த தவறுக்கு உடனடியாக விஜயகாந்த் இந்த கட்சி தொண்டரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். புரட்சி தலைவர் அம்மாவிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் மன்னிப்பு கேட்கும் வரை அவருக்கு அரசியல் ரீதியான பாடத்தை நாங்கள் ஒவ்வொரு கட்சி தொண்டனும் கற்றுக் கொடுப்போம் என்பதை நாங்கள் உறுதிபட கூறுகின்றோம்.